வைப்பு நிதி பத்திரம் 2 குழந்தைகள் உள்ள குடும்பத்திற்கு, பெண் குழந்தைகள் உள்ள குடும்பத்திற்கு ஒரு தலா 25,000 ரூபாய் வைப்பு நிதியாக கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே நம்முடைய மாவட்டத்திலே இன்றைக்கு 1048 குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நபருக்கும் 25,000 வீதம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பத்திரம் அவருடைய கையில இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக மொத்தமாக 5 கோடியே 11 லட்சம் ரூபாய் அதற்கான திட்டம், அந்த பணம் இன்றைக்கு அவர் பெயரிலே டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தருமபுரியிலே அதை துவக்கி வைத்தார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 18/12/2023 அன்று துவக்கி வைத்தார்கள். அதில் ஏறத்தாழ தமிழ்நாடு முழுவதும் 8,74,000 மனுக்கள் தீர்வு காணப்பட்டது. 2158 முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் அந்த மனுக்கள் பெறப்பட்டு அது தீர்வு காணப்பட்டிருக்கிறது. அதே போல இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவங்கியதை தொடர்ந்து இன்றையிலிருந்து ஒரு 66 நாட்களுக்கு இந்த முகாம் பல்வேறு இடங்களிலே நடக்க இருக்கிறது. மொத்தமாக நம்முடைய மாவட்டத்திலே மட்டும் 218 கிராம பஞ்சாயத்துகளில் இந்த முகாம்கள் நடத்தப்படும். மொத்தமாக 62 முகாம் இந்த 218 கிராம பஞ்சாயத்துகளும் பயன்பெறுகிற வகையில அவைகள் நடத்தப்பட இருக்கிறது. அதில் 15 துறைகள் பங்கேற்கிறது. 44 விதமான பிரச்சனைகளுக்கு மக்கள் அதில் மனு கொடுக்கலாம். அந்த மனுவை பெற்றதிலிருந்து 30 நாட்களுக்குள்ளாக அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு அந்த பணி துவங்கி அதே போல நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை பல திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து அதையெல்லாம் நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பெண்களுக்கு பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இதுவெல்லாம் நம்முடைய மாவட்டத்திலே மிக சிறப்பாக கோவை மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல மாநகராட்சியிலேயும் அந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்னும் பல திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக்